ஐயா முதலாளி ஐயா, வணக்கங்க ஐயா.
வாடா பொடிமட்டை, போன காரியம் என்னடாச்சு?
அது அது வந்து
டேய் என்னடா நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடா வாய் பேசாம என்னமோ உளறிட்டு தெரியுற?
முதலாளி,
ஏடா வாயில நான் கொழுக்கட்டையில வச்சிருக்கேன்.
முதலாளி நீங்க சொன்னதெல்லாம் அந்த சின்னசாமி மகன்கிட்ட சொன்னங்க. ஆனா அவன் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேங்கிறான். உங்களை கண்டு அவளுக்கு பயமே இல்லைங்க.
என்னடா சொன்ன? என் பேரை கேட்டுமா அவ வரமாட்டேன்னு சொன்னான். ஏடா பொடிமட்டை, நான் யார் தெரியுமில்ல? கரண்டா பிரபாகரன். என் பேரை கேட்டோம் அந்த மானங்கட்ட நாய் வரலன்னு சொன்னானா அவளை கட்டி போட்டு தூக்கிட்டு வர வேண்டியதானா?
முதலாளி நல்லா உங்களை ஏமாத்திட்டேன்.
என்னடா சொல்ற?
ஏன் முதலாளி, நீங்க ஒரு வேலையை இந்த பொடிவட்டுக்கிட்ட சொல்லி அந்த வேலைய இது வரைக்கும் நான் முடிக்காம இருந்திருக்கிறேன்னா காரிய சக்சஸ் முடிச்சிட்ட முதலாளி.
என்னடா பொடிமட்டை சொல்ற? முடிச்சிட்டியா?
ஆமா முதலாளி.
முடிக்கணும்டா பொடிமட்டை, காரியத்தை கச்சிதமா முடிக்கணும். இல்லன்னு வச்சுக்க அவளையே முடிச்சுடணும். அதுதான் இந்த பிரபாகரனுக்கு பிடிக்கும்.
முதலாளி எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கல. அப்புறம் நம்ம பழைய கதைனா பார்சல்ல வந்துட்டு இருக்குதுங்க.
அப்படியா?
ஆமா
எனக்கு தெரியும்டா, என் பொடி மட்டை கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அத சக்சஸோட தான் வருவாங்கிறத எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாடா பொடி மட்டை, எங்க இன்னும் காணோம்?
பார்சல் வந்துட்டு இருக்குது முதலாளி, பார்சல்ல வந்துட்டு இருக்குது. நீங்க அந்த பார்சலை பதமா பிரிச்சு பக்குவமா சாப்பிடுங்க.
என்றா கண்ண அப்படி பாக்குற? நான் தான் உன்னை இங்க கட்டி போட்டு தூக்கிட்டு வர சொன்னேன். ஏடா கண்ண, ஏன் நீ வரமாட்டேன்னு அடம் பிடிச்ச? நீ மட்டும் வரமாட்டேன்னு அடம் பிடிக்காம இருந்திருந்தா நம்ம பசங்க இப்படி உன்னை கட்டி போட்டு தூக்கிட்டு வந்திருப்பானுங்களா? ஆமாடா கண்ணு, ஏன்டா கண்ணு அடம் பிடிச்ச?
என்ன எதுக்கு இங்க நீங்க
அடி பொசங்கட்டவளே, உன்னை எதுக்கு இங்க கூட்டிக்கிட்டு வந்தா? கோழி குண்டு விளையாடுறதுக்கு தான். அடியே, எனக்கு கோழி குண்டு விளையாட தெரியாதுன்னு அதனாலதான் உங்கள்கிட்ட கத்துக்கலான்னு இங்க கூட்டிட்டு வர சொன்னேன். ஏண்டி பசங்க உன்னை கட்டி போட்டு தூக்கிட்டு வந்திருக்கானுங்கன்னா எதுக்குன்னா இன்னும் புரியாம இருக்கிற? அது ஒண்ணுமில்லடா கண்ணு. நேற்று சாயங்காலம் தோட்டத்து பக்கம் போயிருந்தேன். வரும்போது உன்னை வழியில பார்த்தேன். இப்ப வேற பாதி மப்புல இருந்தனா கண்டா அப்படியே கப்புன்னு கட்டி பிடிச்சேன். அப்பவே இந்த பொடி மட்டைகிட்ட வந்து சொல்லிட்டேன், ஏ பொடி மட்டை, அவன் எவ்வளவு இருந்தாலும் என்ற கட்டிலுக்கு உடனே வந்தாகணும்னு. இப்ப புரியுதாடா கண்ணு?
ஐயா இங்க பாருங்க, இந்த ஊர்லயே நீங்க பெரிய ஆளு, உங்களை இந்த ஊரு ஜனம் மதிக்கிறாங்க. நீங்க போய் என்கிட்ட இப்படி நடந்துக்கலாமா?
ஏடா கண்ணு, கொஞ்சம் கூட புரியாத பிள்ளையா இருக்கிறியா? என்ன மாதிரி பெரிய ஆளுங்க தான் இந்த மாதிரி காரியத்தை பண்ண முடியும். சின்ன பசங்க யாரும் இந்த மாதிரி காரியத்தை பண்ண முடியாது. வாடா கண்ணு, நீ அடம் பிடிக்காம இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை அசிங்கப்படுத்தாம வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். அடம் பிடிச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ரொம்ப அசிங்கமா போயிடும். என்ன, நான் வேற மப்பில இருக்கிறேன். எனக்கு இப்ப உன் கூட இருந்து
கிட்ட வராத, என் உயிரே போனாலுமே நான் சம்மதிக்க மாட்டேன்.
உன் உயிர் போனாலும் சம்மதிக்க மாட்டியா? இங்க பாருடி கண்ணு, இந்த பிரபாகர ஒருத்தி மேல ஆசைப்பட்டானா அவளை அடங்காம விட மாட்டேன். ஏடா கண்ணு, உன்னைய சும்மா விட்டுருவான்னு நினைக்கிறியா? உன்னோட கல்யாணத்துக்கு 10 பவுன்ல ரட்டவட சங்கிலி பண்ணி போட மாட்டேன்.
என்ன சொன்னீங்க?
அதான கண்ணு, 10 பவுன்ல ரட்டவட சங்கிலி பண்ணி போடுறேன்னு சொன்னேன்.
ஏங்க இது முதல்ல சொல்ல வேண்டியதானே, அதை விட்டு இவ்வளவு டயலாக் பேசிட்டு இருக்கீங்க, வாய் வலிக்க.
நான் ஒரு பொழப்பத்தவங்க கண்ணு. ஏடா பொடி மாட்டேன், இந்த 10 பவுன் சங்கிலி விஷயத்த இந்த பொண்ணுகிட்ட சொல்லவே இல்லையாடா நீ?
நீங்க சொல்லவே இல்லைங்களே முதலாளி.
ஏடா முட்டாள், ஏடா, நான் சொல்லாட்டி என்னடா, நீ சொல்ல வேண்டியதாண்டா. ஆ? சரி, நீ என்ன பண்ற தெரியுமா? உடனே போய் இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு 10 பவுன்ல ரெட்டை வலை சங்கிலி ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன். என்ன புரியுதா?
இப்பதான் ஆர்டர் கொடுக்கணுங்களா?
டேய் பொடிமட்டா, முதலாளியோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்கடா.
ரொம்ப அவசரம் போலுக்குது. சரிங்க முதலாளி. மாரியம்மா, எல்லாம் நல்லபடியா இருக்கணும்.
டேய், அங்க என்னடா மாரியம்மா காளியம்மான் இருக்க?
என்னங்க முதலாளி, உங்க நல்ல மனசுக்கு நீங்க 100 வயசு உயிர் வாழணும்னு நான் விருப்பப்படுறேன். இப்பவே உடனே போய் 10 பவுன் ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுறேன்.